இன்று நாம் பார்க்கப் போவது ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது முதலீட்டில் மாதம் குறைந்தபட்சம் ஆறாயிரம் முதல் அதிகபட்சம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் வரை சம்பாதிப்பது எப்படி என்பதுதான். இப்பொழுது உங்களில் பெரும்பான்மையானவர்களின் மனதில் தோன்றுவது என்னவென்றால், இது உண்மைதானா, நிஜமாகவே சம்பாதிக்க முடியுமா, நம்மால் செய்ய முடியுமா, நம்பலாமா என பல குழப்பங்கள் தோன்றும். இதை நம்புவதும் சம்பாதிப்பதும் உங்களின் விருப்பம். ஆனால் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்காமல் முடிவெடுக்காதீர்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு இதனுடைய முழு விவரங்களும் தெரிய வரும். பின்னர் நீங்கள் இதை செய்யலாமா வேண்டாமா என்று முடிவெடுங்கள். We one mart business பாரம்பரிய பிசினஸ்க்கு ஒரு சக்தி வாய்ந்த alternative method. Unlimited team build பண்ணலாம். சேலரிஸ் அண்ட் இன்சென்டிவ்ஸ் உங்கள் சொந்த பாக்கெட்டில் இருந்து பே பண்ண தேவையில்லை. Work any time, anywhere. முழு ஃப்ரீடம் உங்களுக்கு. நேர சுதந்திரமும் டைம் ஃப்ரீடம், நிதி சுதந்திரமும் ஃபைனான்சியல் ஃப்ரீடம் முழுமையாக என்ஜாய் பண்ணலாம். Can you believe? But this is one hundred percent real. இதனால் ஆல்ரெடி பலருடைய வாழ்க்கை மாறிவிட்டது. This is not magic. இது ஒரு மாடர்ன் சிஸ்டம் ட்ரிவன் பிசினஸ். ஆயிரக்கணக்கானவர்களுக்கு இன்கம் அண்ட் லைஃப் ஸ்டைல் மாற உதவி செய்துள்ளது. Now it's your turn. ஏன் வெயிட் பண்றீங்க? நாம் பார்க்கப் போகும் நிறுவனம் V one Mart Store Private Limited. இது முற்றிலும் இ காமர்ஸ் பேஸ்ட் நிறுவனமாகும். இந்த நிறுவனத்தின் எம் டி மிஸ்டர் விகாஸ் சௌத்ரி. இவர் பல வருடங்கள் அனுபவம் மிக்கவர். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அக்டோபர் இருபத்தி இரண்டில் ராஜஸ்தானை தலைமையிடமாகக் கொண்டு இந்த நிறுவனத்தைத் தொடங்கி மிகச் சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். இதுவரை இந்த நிறுவனத்தில் இருந்து பலர் பல லட்சங்கள் சம்பாதித்துள்ளனர். முதலில் பார்க்கப் போவது கம்பெனியின் லீகல் டாக்குமெண்ட்ஸ். இன்றைய காலகட்டத்தில் mlm நிறுவனம் நடத்த வேண்டுமென்றால் அரசாங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டே நடத்த முடியும். அதன்படி V one Mart Store Private Limited எல்லா லீகல் டாக்குமெண்ட்ஸ், அதாவது எல்லா சட்ட ஆவணங்களையும் பெற்று அரசாங்கத்தில் ரெஜிஸ்டர் செய்து முறைப்படி நடைபெற்று வருகிறது.
அடுத்தபடியாக நாம் பார்க்கப் போவது மிக முக்கியமானது, ப்ராடக்ட்ஸ், அதாவது நிறுவனம் விற்பனை செய்யும் பொருட்கள். பொதுவாக mlm நிறுவனங்கள் மூலமாக விற்பனை செய்யப்படும் பொருட்கள் மார்க்கெட் விலையை விட பல மடங்கு அதிகமாகவும் மற்றும் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பொருளாக அல்லாமலும் மக்களிடம் திணிக்கப்படுவதாக, அதாவது ஃபோர்ஸ் செல்லிங் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் we one Martin பொருட்கள் mlm வரலாற்றில் புரட்சியை ஏற்படுத்தும் வகையில் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களாகவும் அதையும் குறைந்த விலையிலும் நியாயமான விலையிலும் வழங்குகிறது. அதுவும் மக்களே எந்த பொருளை வாங்கலாம் என்று தேர்வு செய்து வாங்கும் விதத்தில் கம்பெனியில் இருக்கும் பொருட்கள் ஒன்றல்ல, பத்தல்ல, நூறல்ல, ஐந்து லட்சம் பொருட்கள். நம்ம கம்பெனி Amazon மூலம் ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸுக்கு அக்சஸ் தருகிறது. இதுல எல்லா வகையான கேட்டகரிஸையும் கவர் ஆகுது. மேலும் நம்ம company L G, Samsung, Oppo, Lenovo, Philips, H P, Apple, Canon போன்ற பல ட்ரஸ்டட் பிராண்ட்ஸோடு இணைந்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு கிடைக்கப் போகும் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உண்மை மற்றும் தரத்துக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம். அதுவும் பெஸ்ட் பிரைசஸ்ல உங்கள் வீட்டின் வாசலில் டெலிவரி ஆகும். கேட்டகரிஸில் என்னென்ன இருக்குன்னா, குழந்தைகள் உடைகள், கிட்ஸ் வேர், ஆண்கள் உடைகள், மென்ஸ் வேர், பெண்கள் உடைகள், லேடிஸ் வேர், வீட்டு பயன்பாட்டு பொருட்கள், ஹோம் அசசரிஸ், எலக்ட்ரானிக் ப்ரொடக்ட்ஸ், இதைத் தவிர இன்னும் பல கேட்டகரிஸ். இங்கே கஸ்டமர்ஸ் தங்களுக்கு வேண்டியதை தேர்வு பண்ணினாலே போதும், ப்ராடக்ட்ஸ் டைரக்டா Amazonல டெலிவரி ஆகும். அதுவும் இலவச வீட்டு விநியோகம், free returns and exchange and money back guarantee. அதனால வாங்க ஃபோர்ஸ் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. மொத்தத்துல நீங்க எந்த ப்ராடக்ட்ஸையும் கேரி பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி பேக்கிங் பண்ற டென்ஷன் இல்ல. ஷிப்பிங்கை பற்றியும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. இதெல்லாம் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்கல் ஹேண்டில் பண்ணும். அதனால இத முழுக்க முழுக்க ஆட்டோமேட்டட் ஆன்லைன் ஷாப்னு சொல்லலாம். பிரான்ச்சைசி ஆர் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகும் விதம். நண்பர்களே, we one மார்ட்ல பிரான்ச்சைசி ஆகணும்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் தேவையில்லை. ஒரு முறை மட்டும் ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது முதலீடு செய்தால் போதும். அந்த ஒன்பது ஒன்பது ஒன்பதுக்கு என்ன கிடைக்குது தெரியுமா? ரூபாய் நூறு மதிப்புள்ள இருபது டிஸ்கவுண்ட் கூப்பான்ஸ் கிடைக்கும். அதாவது மொத்தம் ரூபாய் இரண்டாயிரம் மதிப்புள்ள டிஸ்கவுண்ட் கூப்பான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதுல பத்து கூப்பன்களை Amazon ப்ராடக்ட்ஸ் வாங்க யூஸ் பண்ணலாம். பத்து கூப்பன்களை மற்ற மார்க்கெட் பொருட்கள் வாங்க யூஸ் பண்ணலாம். அதாவது நீங்க முதலீடு செய்த தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதுக்கு இரட்டிப்பு மதிப்பு கிடைக்குது. ஸோ எஃபெக்டிவ்லி பாத்தீங்கன்னா இது ஒரு ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் பிசினஸ் தான். கூப்பன் எப்படி யூஸ் பண்ணலாம்?
ஒரு கூப்பானை யூஸ் பண்ணணும்னா பர்ச்சேஸ் அமௌண்ட் ரூபாய் மூன்று நூறு அல்லது அதுக்கு மேல் இருக்கணும். அது ஒரு ப்ராடக்ட் ஆனாலும் சரி, பல ப்ராடக்ட்ஸின் கூட்டு மதிப்பானாலும் சரி. அதோட ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த கூப்பனுக்கு எக்ஸ்பைரி டேட் இல்ல. உங்களுக்கு எப்பது வேண்டுமானாலும் யூஸ் பண்ணலாம். கூடுதலா என்ன கிடைக்கும்? இதோட கூட we one மார்ட் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கொடுக்குது. அது என்னன்னா, மொபைல் ரீசார்ஜ் பண்ணும்போது ரெண்டு சதவீதம் முதல் ஆறு சதவீதம் வரை கேஷ்பேக் கிடைக்கும். டிஸ்கவுண்ட் கூப்பான்ஸ் வேண்டாம் என்றால் கம்பெனியில் குறிப்பிடப்பட்ட உதாரணமாக ஆண்கள் உடைகள், பெண்கள் உடைகள், குழந்தைகள் உடைகள், காலணிகள், வீட்டுப் பொருட்கள் போன்ற எந்த ஒரு ஸ்டார்டர் ப்ராடக்டை வாங்கினாலே நீங்கள் we one மார்ட்டில் டிஸ்ட்ரிபியூட்டர் அல்லது பிரான்ச்சைஸ் ஆகலாம். நாம் we one மார்ட்டில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் ஆர் பிரான்ச்சைசி எடுப்பதன் நோக்கம் என்னவென்றால், பலவிதமான வருமானங்களை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை இந்த கம்பெனி நமக்கு வழங்குகிறது. Types of income. We one mart கம்பெனியில் வருமானம் நான்கு விதமாக வழங்கப்படுகிறது. நாம் ஒவ்வொன்றாக தெளிவாக பார்க்கலாம். முதலாவதாக டைரக்ட் இன்கம். நாம் ஒருவரை நேரடியாக டிஸ்ட்ரிபியூட்டர் ஆக அறிமுகப்படுத்தும் பொழுது டைரக்ட் ரெஃபரல் இன்கம் நூறு ரூபாய் நமக்கு வழங்கப்படுகிறது. இது அன்லிமிடெட். இதை பயன்படுத்தி நாம் பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம். அடுத்தபடியாக பைனரி இன்கம். பைனரி இன்கம் ஒரு ஜோடிக்கு இருநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக நான்காயிரம் ரூபாய் வழங்கப்படும். கம்பெனியில் ஒரு நாளைக்கு இரண்டு முறை கட் ஆஃப் செய்து வருமானம் கணக்கிடப்படும். அதாவது பகல் பன்னிரண்டு மணி மற்றும் இரவு பன்னிரண்டு மணி. ஒரு கட்டாப்பிற்கு அதிகபட்சம இரண்டாயிரம் வீதம், இரண்டு கட் ஆப்பிற்கு அதிகபட்சம் நான்காயிரம் ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு வருமானம் வழங்கப்படுகிறது. இங்கே ஜோடி என்று குறிப்பிடப்படுவது இடதுபுறம் ஒன்று, வலதுபுறம் ஒன்று என்று கணக்கிடப்படும். முதல் ஜோடி மட்டும் ஒன்று is to இரண்டு அல்லது இரண்டு is to ஒன்று என்ற அடிப்படையில் கணக்கிடப்படும். அதன் பின்னர் வரும் எல்லா ஜோடிகளும் ஒன்று is to ஒன்று என்ற அடிப்படையில் கணக்கிடப்படும். ஜோடி கணக்கிட்ட பிறகு மீதம் இருக்கும் வலதுபுறம் அல்லது இடதுபுறம் எண்ணிக்கை அடுத்த நாள் கணக்கீட்டின் போது எடுத்துக் கொள்ளப்படும். அதாவது பவர் லெக் கேரி பார்வேர்ட்.
அடுத்தபடியாக ராயல்டி இன்கம். கம்பெனி டர்ன் ஓவரிலிருந்து ஐந்து சதவீதம் மாற்றி வைக்கப்பட்டு ராயல்டிக்கு தகுதியானவர்களுக்கு பிரித்து வழங்கப்படும். இது ஒவ்வொரு கட் ஆஃபர்க்கும் கணக்கிடப்பட்டு உடனுடன் வழங்கப்படும். ஒருவருக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும். இந்த ராயல்டி இன்கம் பெறுவதற்கு பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. ஒருவர் ஆன்லைன் பிரான்ச்சைசி அல்லது டிஸ்ட்ரிபியூட்டராக இணைந்த தேதியிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் இரண்டு டிஸ்ட்ரிபியூட்டர்களை மட்டும் அறிமுகப்படுத்தினாலே போதுமானது.
அடுத்தது ரீசார்ஜ் வருமானம். மொபைல் ரீசார்ஜ் செய்து இரண்டு சதவீதம் முதல் ஆறு சதவீதம் வரை கேஷ்பேக் வருமானம் பெறும் வாய்ப்பை இந்த கம்பெனி நமக்கு வழங்குகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்கப் போவது ரீபர்ச்சேஸ் இன்கம். நம்முடைய கம்பெனியில் ஐந்து லட்சத்திற்கும் மேலான பொருட்கள் உள்ளது. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தனது சொந்த தேவைக்கு பொருள் வாங்கும் பொழுது ஒரு சதவீதம் வழங்கப்படும். அவர் நேரடியாக அறிமுகப்படுத்தியவர்கள் வாங்கும் பொழுது அதிலிருந்தும் ஒரு சதவீதம் வழங்கப்படும். ஆக இவை எல்லாமே டெய்லி இன்கம். ஒரு நாளைக்கு ரெண்டு முறையாக கணக்கிடப்பட்டு உடனுடன் வழங்கப்படும். நாம் மாதக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை.
தினசரி வருமானத்திற்கு கூடுதலாக கம்பெனி வழங்கும் அவார்டு மற்றும் ரிவார்டுகளை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக அவார்டுகளை பற்றி பார்க்கலாம். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பத்து ஜோடி முடிக்கும் பொழுது சில்வர் ரேங்க், நூறு ஜோடி முடிக்கும் பொழுது கோல்ட் ரேங்க், ஆயிரம் ஜோடி முடிக்கும் பொழுது பிளாட்டினம் ரேங்க், பத்தாயிரம் ஜோடி முடிக்கும் பொழுது எமரால்டு ரேங்க், ஒரு லட்சம் ஜோடி முடிக்கும் பொழுது ரூபி ரேங்க், பத்து லட்சம் ஜோடி முடிக்கும் பொழுது டைமண்ட் ரேங்க் மற்றும் ஒரு கோடி ஜோடி முடிக்கும் பொழுது டபுள் டைமண்ட் ரேங்க் என்ற அவார்டுகளை வழங்குகிறது. அடுத்தபடியாக ரிவார்டுகளை பற்றி பார்க்கலாம். பத்து ஜோடி முடிக்கும் பொழுது நூறு ரூபாயும், நூறு ஜோடி முடிக்கும் பொழுது மூன்று நாட்கள் ஜெய்ப்பூர் டூர் நட்சத்திர ஹோட்டலில் தங்கும் வசதியுடன், மேலும் லீடர்ஸ்களுக்கான ட்ரைனிங் எல்டிபி வழங்கப்படும். ஆயிரம் ஜோடிகளை முடிக்கும் பொழுது பைக் ஃபண்ட் இருபத்தைந்தாயிரம் ரூபாயும், பத்தாயிரம் ஜோடிகளை முடிக்கும் பொழுது கார் ஃபண்ட் இரண்டு லட்சம் ரூபாயும், ஒரு லட்சம் ஜோடிகளை முடிக்கும் பொழுது ஆடி கார் ஃபண்ட் இருபது லட்சம் ரூபாயும், பத்து லட்சம் ஜோடிகளை முடிக்கும் பொழுது ஃபெராரி கார் ஃபண்ட் ஒரு கோடி ரூபாயும் மற்றும் ஒரு கோடி ஜோடிகளை முடிக்கும் பொழுது வீடு வாங்குவதற்கான ஃபண்ட் இரண்டு கோடி ரூபாயும் கம்பெனியால் நீங்கள் அச்சீவ் செய்யும் நாளிலேயே வழங்கப்படும். இதற்கான சான்றுகளும் உள்ளது.
We one mart U S P சிறப்பு அம்சங்கள்: ஜீரோ பர்சன்டேஜ் கட்டாய விற்பனை. யாரையும் வாங்க வைக்கும்படி கட்டாயப்படுத்துவது இல்லை. சந்தை விலை சந்தை விலையை விட குறைவான விலை. ரூபாய் ஐநூறுக்கு மேல் ஆர்டர் செய்தால் இலவச ஹோம் டெலிவரி. ரூபாய் முன்னூறு மதிப்பில் ஷாப்பிங் செய்தால் ரூபாய் நூறு தள்ளுபடி த்ரூ டிஸ்கவுண்ட் கூப்பன்ஸ். பொருள் விவரத்திற்கு ஏற்ப ரிட்டர்ன், எக்ஸ்சேஞ்ச் வசதி. ஷாப்பிங் செய்ய கடைகள், மால்கள் திறக்க காத்திருக்க வேண்டாம். எப்போதும் ஷாப்பிங் செய்யலாம். Amazon மூலம் ஆல் இந்தியா டெலிவரி. mlm துறையில் முதல் முறையாக இ காமர்ஸ் சேவை.
விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். குறைந்தபட்சமாக இருநூறு ரூபாய்க்கு மேல் இருந்தால் மட்டுமே பணத்தை பெறுதல் மற்றும் நிதி பரிமாற்றம் செய்யலாம். வாலெட் இலிருந்து வாலெட்டுக்கு பணம் பரிமாறும் போது ஐந்து சதவீத நிர்வாக கட்டணம் மட்டும் பொருந்தும். வாலெட்டிலிருந்து வங்கிக் கணக்கிற்கு பணம் பரிமாறும் போது ஐந்து சதவீத நிர்வாக கட்டணத்துடன் இரண்டு சதவீத டிடிஎஸ் வசூலிக்கப்படும். சனி, ஞாயிறு மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் பணம் பெறும் வசதி இல்லை. ஒரு பான் கார்டு மற்றும் ஒரு மொபைல் எண்ணை பயன்படுத்தி அதிகபட்சம் மூன்று ஐடிகள் உருவாக்கலாம்.
நான் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும், நீங்கள் இந்த கம்பெனியில் ஆன்லைன் பிரான்ச்சைசி எடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஆக வேண்டும் என்றாலும், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள மற்றும் ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு உங்கள் பெயர் மற்றும் ஊரை குறிப்பிட்டு வாட்ஸ்அப் செய்யவும். சந்தேகங்கள் கேட்பதால் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டராக வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. உங்கள் சந்தேகங்கள் தெளிவாகி நீங்கள் விரும்பினால் மட்டும் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆனால் போதும்.